ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம mahanadhi சீரியலில், அதாவது நம்ம விஜய் வந்து சொல்கிறாப்புல, நீ உங்கள் அம்மாட்ட கேட்டு வா, இன்றைக்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுமான்ட்டு. நான் இவ்வளோ சொல்லிட்டேன், நாளைக்கு கூட போகலாம் அப்படிங்கிறாப்புல. எதுக்கு ஒரு வாட்டி நீ கேட்டு வா அப்படிங்கிறாப்புல. சரின்ட்டு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா, வீட்டில் வந்து அந்த ரெண்டாம் தாரத்தோட சந்தானத்தோட ரெண்டாம் தாரத்தோட பசங்க வந்து சாப்பிட்டு இருக்காங்க. வேணும்னே நம்ம யமுனா சும்மா இருக்காமல் அவங்க வச்சிருக்க வாட்டர் கேனை தள்ளி விட்டு சண்டை போட வைக்கிறாப்புல. இதில் வந்து பார்த்திங்கன்னா, அவங்களால ஒன்றும் பேச முடியல. பார்த்தா எங்கிட்டு நிவின் வந்துட்டு நம்ம யமுனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாப்புல. அந்த ரெண்டாம் தரத்தோட பையன் கிருஷ்ணா வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து ஒன்றும் பேச முடியலை அவர்கிட்ட. இந்த மாதிரிலாம் ஏதாவது பேசிக்கிருக்காத அப்படின்னு சொல்கிறாப்புல. இந்த பக்கம் காவேரி வந்து சொல்கிறாங்க, அம்மா இன்றைக்கி வச்சே ஆகணுங்கிறாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொன்னோன்னே, நிவீனும் வந்து சொல்கிறாப்புல, வாங்க இன்றைக்கே பண்ணிடலாம் அப்படிங்கிறாப்புல. சரின்ட்டு இவங்க எல்லாம் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் நீங்கள் வெளியில் கிளம்புங்க, நாங்கள் ஒரு 2 மணி நேரம் வெளியில் போகிறோம் அப்படின்றாப்புல. ஹலோ, நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண தானே போகிறீங்க காவேரி பேரில் மாத்திரைக்கு, அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படிங்கிறாப்புல. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், எப்படி தெரியும் அப்படின்ட்டு. கடைசி ஏன் எதுக்கு அப்படின்னு வந்து கேட்கும்போது, இந்த மாதிரிங்க நான் கோர்ட்டில் வந்து ஸ்டே வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேவோட காப்பியை வந்து கொடுக்க, நம்ம விஜயும் நம்ம காவேரியும் படித்து பார்த்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த வீட்டை வந்து விற்கவோ இல்லை வாடகைக்கு விடவோ எங்களை மீறி வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறாப்புல. சாரதா அம்மாவுக்கு ஒரே கோவம். அவங்க கோவத்தில் வந்துட்டு அந்த குடும்பத்தையே கொடுத்து வெளியிலே தள்ளிடுறாப்புல, நீங்கள் வெளியில் போங்க அப்படின்ட்டு. இங்கிட்ட வந்து திட்டு விழுகுது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தான அவருக்கு வந்து திட்டு விழுகுது. சரி, முதல்ல நம்ம இங்கேருந்து கிளம்பி மெட்ராஸ் போவோம், ஏன்னா இங்கே இருக்க இருக்க பிரச்சனை தான் வளரும், அதனால் வாங்க எல்லாம் நம்ம அங்கே போயிடுவோம் அப்படிங்கிறாப்புல. இதை விட்டுட்டு எப்படி வர்றது, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாப்புல. இங்கேருந்து முதல்ல கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க அங்கேருந்து. உடனே வந்து அங்கே போயிட்டதுக்கப்புறம் வந்து யோசிக்கிறாங்க, இந்த மனுஷன் எப்படி பண்ணிட்டாப்லையே அப்படி இப்படின்ட்டு சொல்லி திட்டிருக்காப்புல சாரதாமா. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் சொல்கிறாப்புல, கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு பின்னால் யாரோ இருக்காங்க, ஒருவேளை பசுபதியாக கூட இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி இருக்குன்ட்டு.